நண்பர்களே, ஓம் தத்புருஷாய வித்மகே மக்கரதுண்டாய தீமகி தன்னு தந்தி பிரசோதயாத். Om Sri Sivasakthi channel. இப்போ நான் எதை பற்றி சொல்ல போகிறேன், எதை பற்றி உங்ககிட்ட நான் பேச போகிறேன், ஒரு எளிமையான ஒரு பூஜை முறை தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நான் சொல்வது கொஞ்சம் கவனமாக நிதானமாக லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன், எதை எதை கொண்டு ஏழை பெண்களும் பணக்காரனாக ஆகிறதுக்கு ஒரு வழி வழிபாடு பூஜை தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, ஏழை பெண்களும் வசதியுடன் வாழ பணம் புழக்கம் எல்லாருக்குமே தேவை. அந்த பணம் இல்லாதவங்களுக்கு வந்து மரியாதையே இருக்காது. ஏன்னா நம்ம அன்றாடம் கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழ்க்கையை வந்து வாடகை வீட்லேயோ இல்லை ஒரு நம்ம இடம் இல்லாத நம்ம வீட்லேயோ ஒரு ஏழையாகவே வாழ்ந்துருப்போம். நான் சொல்கிற பரிகாரத்தை நீங்கள் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாறிடும். இது எதுக்கு, எப்போ, எந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த பூஜை முறையை நான் நான் சொல்கிறத நீங்கள் செய்யணும், இதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதை வந்து அதன் பிரகாரம் நீங்கள் நிதானமாக இதை செய்ய செய்து செய்யணும். இது ஒரு நாள் மட்டும் நீங்கள் செய்தால் போதும், சரிங்களா? நான் வந்து ஏன் எதுக்கு சொல்கிறேன்னா கொஞ்சம் நீங்கள் கவனமாக கேளுங்க. இதனால் வந்து நம்ம நம்ம செய்கிற வேலை வந்து அன்றாடம் நம்ம கூலிக்கு போயிட்டுருப்போம், சரியா? கஷ்டப்பட்டுட்டு வாழ்க்கையை நடத்தின்னு வந்திருப்போம். அது நிவார்த்தனம் ஆகணும், அது வந்து நிறைவேறணும் ஒரு வேலையை செய்தால். அதுக்காக நாமளும் எத்தனை காலம்தான் கஷ்டப்படுவோம். நாமளும் பணத்துடன் வாழ்வதற்கு எவ்வளவோ உழைப்புகளாக உழைச்சிருப்போம். அந்த உழைப்புக்கு நான் ஒரு பரிகார பூஜையை உங்களுக்கு எளிமையான விஷயத்த சொல்கிறேன். எந்தெந்த பொருளை கொண்டு என்ன செய்யணும் அப்படின்றத சொல்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் பாருங்கள். நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இப்போ நீங்கள் சொந்த வீடு இல்லை, ஒரு வாடகை வீட்டில் இருப்பீங்க, பரவாயில்ல. அந்த வாடகை வீட்டில் இருக்கிறவங்களும் இதை செய்யலாம். சொந்த வீடு ரொம்ப ஏழ்மையாகவே இருக்கும், நாங்கள் நாங்கள் செய்யலாமா? கண்டிப்பாக செய்யலாம். இப்போ ஏழ்மையாக இருக்கிறவங்க செய்யணுமா? நாங்களும் கஷ்டத்தில் தானே இருக்கிறோம், நாங்களும் செய்யலாமா? கண்டிப்பாக நீங்களும் செய்யலாம், சரியா? இதை என்ன எதை எதை கொண்டு நம்ம இதை செய்கிறது, எந்த முறையில் இதை பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பூஜை செய்வதற்கு என்ன ப என்ன வேணும் அப்படின்னா, பசும்பால் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க, வாங்கிக்கோங்க. நம்ம வீட்டில் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கிஸ்மஸ் ராஜக்கனி அப்படின்ற சொல்கிறது வந்து ஒரு எலுமிச்சம் பழம். இதுதான் அந்த கிஸ்மஸ்ன்றது ராஜக்கனி, தேவர்கனின்னு சொல்லுவாங்க. எலுமிச்சம்பழத்துக்கு இத்தனை பேர்கள், சரிங்களா? இந்த ஒரு எலுமிச்சம்பழம் போதும். அதே மாதிரி அந்த எலுமிச்சம்பழத்து கூட உணர்ந்த திராட்சை, அது ஒரு ஒரு கொஞ்சமாக ஒரு இருபது ரூபாய்க்கோ இல்லை ஒரு பத்து ரூபாய்க்கோ அதை வாங்கிக்கிங்க. அவ்வளவே போதுமான விஷயந்தான். இதுக்கு எலுமிச்சம்பழம், உணர்ந்த திராட்சை, வந்து பால், இது மூணையும் கையில் வச்சுக்கிறீங்க. கையில் வச்சுக்கிட்டு வடக்க, இப்போ வடக்கன்னா நம்ம வ வடக்கன்னா வந்து உள்ள இடம் இருந்தால் நீங்கள் இந்த வடக்கு பக்கம் உள்ள நம்மளுக்கு காம்பவுண்டு இருக்குது, வடக்கு பாஸ் பக்கம் வாசப்படி இருக்குது, வடக்கு காம்பவுண்டு உள்ள இடம் இருக்குது அப்படின்னா சின்ன ஒரு குழி பள்ளம் இதை வந்து தோண்டி வச்சுக்கோங்க. சும்மா ஒரு ஒரு நாலு இன்ச்சு அகலம், ஒரு நாலு இன்ச்சு ஆழமோ மூணு இன்ச்சு ஆழமோ போதும். ஏன்னா இது பழம் வந்து ஒரு டம்ளர் பால், ஒரு எலுமிச்சம்பழம், உணர்ந்த திராட்சை, இதுதான் நம்ம செய்ய போகிறது. வேறு என்ன இதுக்குள்ள ஒரு பூஜை முறை தான் நான் இதை சொல்கிறேன். இது வந்து இதுக்கே வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இது எந்த நாளில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிறந்த நாள், அந்த நாளில் தான் இந்த வேலையை நீங்கள் செய்யணும். இப்போ பிறந்த நாள் நாளைக்கு வருது அப்படின்னா இது எல்லாமே கண்டிப்பாக வாங்கின்னு வந்துருங்க. இந்த பிறந்த நாளுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு நாளைக்கு முன்னாடி நீங்கள் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு ஒரு சின்னதாக ஒரு மஞ்சள் கயிற்றுல வந்து ஒரு மஞ்சள் துண்டு கங்கணம் மாதிரி கட்டிக்கணும். கட்டிக்கிட்டு அன்னைக்கு மட்டும் பாய் மேலே நீங்கள் படுக்கக்கூடாது. பாய் மேலே படுக்காமல் கீழே ஒரு தரையில் வந்து ஒரு ஒரு க கம்பளியோ ஒரு பெட்ஷீட்டோ ஏதோ நம்ம வீட்டில் இருக்கிறது அதை வந்து விரிப்பு போட்டுட்டு அது மேலே நீங்கள் படுத்துக்கணும். படுத்துக்கிட்டு நீங்கள் கங்கணம் கட்டினீங்கன்னா சுத்தபத்தமாக இந்த பூஜை வந்து சுத்தமாக இருக்கிறது தான். இது லட்சுமியினுடைய பூஜை. இதை கங்கணம் கட்டிக்கிறீங்க. காலையில் எழுந்த உடனே உங்களுடைய பிறந்த நாள் வருது. அந்த பிறந்த நாள் வருது. உங்கள் நீங்கள் பிறந்த நாளில் யாருக்கு உங்கள் குடும்பத்தில் இப்போ நாலு பேர் இருக்கிறீங்க, நாலு பேரில் யாரோ ஒருத்தருக்கு பிறந்த நாள் வருதுன்னு வச்சுங்க. இதை நீங்கள் தாராளமாக அந்த நபர் செய்யலாம். நீங்கள் எல்லாருமே செய்யணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரே ஒருத்தர் வீட்டில் நம்ம நாலு பேர் இருக்கிறோம், நாலு பேருக்கு இந்த வருஷத்தில் இந்த நாளில் இந்த டேட்டில் எனக்கு பிறந்த நாள் வருதுன்னா கண்டிப்பாக இந்த வேலையை நீங்கள் செய்யுங்க.
இந்த வேலையை என்ன பண்ணணும், ஒரு நாளைக்கு முன்னாடி கங்கணம் கட்டிக்கிட்டு யாருக்கு பிறந்த நாள் வருது ஒரு முன்கூட்டி ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் பத்து நாள் இருக்கும்போதும் அந்த டேட்டை குறித்து வச்சுக்கோங்க. குறித்து வச்சுக்கிட்டு இந்த பூஜையை வந்து நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் சுத்தபத்தமாக வந்து கங்கணம் கட்டிக்கணும். இல்லை இந்த நம்ம மஞ்சள் கோம்பு கிடையாது, நீங்கள் வந்து வெள்ளை நூலில் மஞ்சள் நூல் தடவி நீங்களே ஒரு கங்கணம் மாதிரி வந்து நீங்கள் அந்த மஞ்சள் கோம்பு இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் மஞ்சள் நூலில் நீங்கள் கங்கணம் கட்டிக்கணும். கங்கணம் கட்டிக்கிட்டு ஒரு நாள் முன்னே இது எல்லாமே வாங்கின்னு வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் பிறந்த நாள் வருது, நீங்கள் வாங்கின்னு வந்து வச்சுக்கோங்க. கங்கணம் கட்டிக்கிறீங்க. அன்னைக்கு யாருக்கு பிறந்த நாளோ அவங்க வந்து கீழே வந்து தரையில் படுத்துக்கோங்க, துணி விரிப்பி படுத்துக்கோங்க. பெட்டு மேலேயும் பாய் மேலேயும் அன்னைக்கு படுக்கக்கூடாது. அன்னைக்கு காலையில் வந்து நீங்கள் குளிச்சுட்டு உங்கள் பிறந்த நாள் நாள் எந்த கோவிலுக்கோ குளத்துக்கோ நீங்கள் போயிட்டு வரீங்க. போயிட்டு வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அங்கேருந்து வாங்கிக்கிட்டு உணர்ந்த திராட்சை கொஞ்சம் வாங்கிக்கிட்டு மறுபடியும் பால் ஒரு டம்ளர் பசும்பால் அதை வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். அந்த பால் வச்சுக்கிட்டு இது என்ன பண்ணுறீங்க, வாங்கின்னு வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் அங்கே போயிட்டு எல்லா விஷயத்தையும் பண்ணிவிட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க. இதை வாங்கின்னு வச்சு வச்சுக்கிட்டு நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நூற்றி எட்டு சொன்னால் போதுமான விஷயம். இல்லை எனக்கு உடனடியாக எங்கள் கஷ்டமெல்லாம் நீங்கணும் அப்படின்னு உங்களுக்கு எத்தனையோ மனவேதனைகள் இருக்கும். அவங்க தாராளமாக இதை வந்து வடக்க முகமாக உட்காந்துக்குங்க. உங்கள் உங்களுடைய முகம் வந்து வடக்க நோக்கின மாதிரி இருக்கணும். கீழே வந்து வெறும் தரையில் வந்து உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. இப்போ குழியை நோண்டுறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்கு முன்னாடி உள்ள இடம் இருந்துச்சுன்னா இது நீங்கள் வெளிப்பக்கத்தில் அந்த ஜன்னல் ஓரம் அந்த இடத்துல உட்காந்து முன் கூட முன்னாடி உட்காந்து கூட நீங்கள் சொல்லலாம். அப்படி உள்பக்கமே கண்டிப்பாக எங்களுக்கு இடம் இல்லை. வாசல் வந்து ரோட்டில் தான் இருக்குது, வாசலே ரோட்டில் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து வெளியே உட்காந்து சொல்ல முடியாது. உள்ளே உங்கள் நடு வீட்லேயோ இல்லை ஹால்லேயோ இல்லை ஒரே ரூம்பு தான் இருக்கும் ஒரு ஒருத்தருக்கு. அந்த ரூம்லேயே உட்காந்து வடக்க நோக்கி கீழே ஏதோ ஒரு துணி விருப்ப விரிச்சிட்டு ஒரு சின்ன ஒரு ஊதுபத்தி ஊதுபத்தி போதும், ஊதுபத்தி கொளுத்தி வச்சுட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லணும். ஓம் மகாலட்சுமி நமக, ஓம் மகாலட்சுமி நமக, ஓம் மகாலட்சுமி நமக, இப்படின்னு தான் இந்த இது ஒரே ஒரு வார்த்தை தான். இந்த இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லுங்கள். இது எல்லாம் எப்படி சொல்லணும் அப்படின்னா கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் பழம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, இந்த பழத்தை இந்த மூணு பொருளுமே ஒரு நீங்கள் எதிரில் வந்து டம்ளரில் வந்து பால் ஊற்றி முன்னாடி வச்சுருங்க. இந்த ராஜக்கனியும் இந்த நம்ம ருத்ராட்சி ராஜக்கனியும் உணர்ந்த திராட்சை வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, இதை வந்து கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுக்கிட்டு இந்த பால் மட்டும் முன்னாடி வச்சுக்கிட்டு நீங்கள் சொல்ல வேண்டியது ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லிட்டு பால் டம்ளரில் நீங்கள் ஊதுங்க. நீங்கள் ஒரு முறை ரெண்டு முறை இப்படி ஊதிடுங்க. ஊதிட்டு இதை நூற்றி எட்டு முறை சொன்னாவே போதும். அளவு கடந்த நீங்கள் விஷயம் நீங்கள் ஆக்ரோஷமாக பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஒரு முந்நூற்றி முந்நூற்றி முப்பது முந்நூறு வரைக்கும் சொல்லலாம். இல்லை நீங்கள் எங்களால் முடியும், நாங்கள் ஆயிரம் எட்டு ஆயிரத்தி எட்டு வரைக்கும் நான் சொல்கிறேன் அப்படின்னாலும் தாராளமாக சொல்லுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சொல்லணும், கம்மியாக சொல்லணும் இப்படிலாம் கிடையாது. நீங்கள் வெறும் நூற்றி எட்டு சொல்லிவிட்டு இந்த மந்திரிச்சதை எடுத்து ஃபஸ்ட்டு பாலை ஊற்றிடுங்க. அப்புறமா வந்து இந்த கையில் வச்சு எலுமிச்சம்பழையும் அந்த திராட்சை திராட்சையும் அது உள்ளே போட்டுட்டு நீங்கள் அதை மூடிடுங்க. மூடிட்டு நீங்கள் வெளியே வந்து பூஜை பண்ண முடியாது. ஏன்னா வெளியே ரோட்டில் வந்து பூஜை பண்ணி என்ன இங்கே சொறி வைக்கிறாங்கன்னு எதனா நினைப்பாங்க. சும்மா அது மறையிற அளவுக்கு சும்மா பள்ளம் ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு ஆழம் உள்ள நீங்கள் சும்மா ஒரு கம்பியில் வச்சு நோண்டினீங்களோ போதும். ஏன்னா இது அந்த பால் அதில் ஊற்றுறீங்க, இந்த பொருளை போட்டு மூடி வச்சிருங்க. மூடி வச்சிட்ட பிறகு இது கண்டிப்பாக உங்களுக்கு இருபத்தி ஏழு நாளில் திடீரென்று ஏதோ ஒரு அமௌண்ட் உங்களுக்கு பணம் வரும், வரவு வந்தே சேரும். அப்படி இல்லை இருபது மாதத்துக்குள்ள நீங்கள் நினச்ச வாழ்க்கை கண்டிப்பாக அந்த மகாலட்சுமி உங்கள் கையில் ஒப்படைச்சிருவான். பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், இல்லை எதாக இருந்தாலும் திடீர்னு உங்களுக்கு வந்து சேரும். சுகமான வாழ்க்கையே கண்டிப்பாக நீங்கள் வாழ்கிறதுக்கு அந்த மகாலட்சுமி உங்களுக்கு துணை இருப்பா. இது கை கண்ட முறை, இது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. இது கை கண்ட முறை, இது எல்லாருக்குமே இது பொருந்தும். அவங்க அவங்க பிறந்த நாளில் அவங்க அவங்க வீட்டில் இது செய்யக்கூடிய ஒரு பூஜை செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே வந்து ரொம்ப நேரம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிடாதீங்க. இந்த பொறுமையாக நீங்கள் நிதானமாக செய்யுங்க. வணக்கம் நண்பர்களே.